நெருங்கி வரும் வங்கதேசம், பாகிஸ்தான் எச்சரிக்கையுடன் உற்று நோக்கும் இந்தியா. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு பிரதமர் பதவியில் இருந்து அகற்றப்பட்டதற்கு காரணமான அரசியல் மாற்றங்கள் பல்வேறு அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளன. இதில் ஒரு காலத்தில் எதிரியாக இருந்த பாகிஸ்தானுடன் வங்கதேசத்திற்கு நெருக்கம் அதிகரிப்பிருப்பதும் அடங்கும். பல ஆண்டுகளாக நிலவி வந்த குழப்பமான உறவுகளுக்கு பிறகு இரு நாடுகளும் முதல் முறையாக நேரடியான வர்த்தகத்தை கடந்த மாதம் தொடங்கின. வங்கதேசம் பாகிஸ்தானில் இருந்து 50,000 டன் அரிசி இறக்குமதி செய்தது. இதனை அடுத்து நேரடி விமானங்கள் மற்றும் இராணுவ தொடர்புகளும் புத்துயிர் பெற்றுள்ளன. விசா நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டன. பாதுகாப்பு விஷயங்களில் இரு நாடுகளும் ஒத்துழைப்பதாகவும் தகவல்கள் உள்ளன. இந்தியாவின் நிலப்பரப்பால் பிரிக்கப்பட்ட இரு நாடுகளும் ஆழமான வலிமையான வரலாற்று உறவுகளை கொண்டுள்ளன. பாகிஸ்தானுடன் வங்கதேசத்திற்கும் இடையுமான பகை 1971ஆம் ஆண்டு தொடங்கியது. அப்போது கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட வங்கதேசம் பாகிஸ்தானிலிருந்து சுதந்திரம் பெறுவதற்கான போராட்டத்தை தொடங்கியது.